வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். கதிர் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தனா வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. ரகுராம் என்ன தெரியுமாடா கேள்வி கேட்டார், உன்னோட சந்தோஷமான விஷயத்தில் நீ ஜெயிச்சதுக்கு கூட துணையாக நிற்க முடியாத அளவுக்கு அவன் எப்படி உன்னை பத்திரமா பார்த்துப்பான்? இதனால தான் நீ அப்பனை விட்டு வெளியில் வந்து போனியா? பார்த்துக்கத்தானா, உன் மேலே அன்பா பாசமாக இருக்கிற நான் எங்கே உன்னை கண்டுக்காம அவன் என்னென்னமோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படி வேலை பார்த்தோம் அவன் என்னத்தை வந்து காசு சம்பாதிக்க போகிறான், உன்னை நான் பார்த்துக்கிட்ட அளவுக்கு பார்த்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ரகுராம். இப்படியெல்லாம் கேட்டார்ரா, இதுக்கு நான் என்ன விளக்கம் வந்து கொடுக்க போகிறேன்? கரெக்டு தான், அதனால தான் நான் ஊரை விட்டு போக போகிறேன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அரண்டு போயிட்டாங்க. என்னடா சொல்கிறேன்னு சொல்லி கப்பை கீழே போட்டுட்டு கதிரை பார்த்து கேட்கும்போது, ஆமாம் நான் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், எப்படி இருந்தாலும் அதுதான் நடக்கும். அப்படி இருக்கும்போது என்னால் எதுவும் பண்ண முடியாது, என்னை மன்னிச்சிரு தானா, நான் வெளிநாட்டுக்கு போய் கை நிறையா சம்பாரித்தா மட்டும்தான் உன்னையும் நம்ம பசங்களையும் நல்ல விதமாக நம்ம ஃப்யூச்சரில் எல்லா சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க முடியும். இல்லாட்டா இங்கே நான் சைக்கிள் ஓட்டிக்கிட்டே இருந்தால் என்னத்தை சம்பாதிக்க முடியும்? வரக்கூடிய பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்தில் என்னத்தை நான் உன்னை வசதியாக வந்து பார்த்துக்க முடியும்? நீயே யோசிச்சு பாரு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் இதுக்கு நான் எக்காரணம் கொண்டும் சம்மதிக்கவே மாட்டேன். கதிர் ஏன்டா நம்மக்கிட்ட இல்லாத சொத்தா? முதல்ல கதிராக இருக்கும்போது ரகுராமுக்கு பிடிச்சிச்சு, தனாவோட வீட்டுக்காரனாக இருக்கிறப்ப ரகுராமுக்கு பிடிக்கல. என்ன காரணம்? ஏன்னா தன்னோட பொண்ணை நல்ல விதமாக பார்த்துக்க முடியாது, நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு கை நிறையா சம்பாரிச்சா மட்டும்தான் மாமாவுக்கு கௌரவமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது தான் எங்கள் ரெண்டு பேரையும் பத்திரமா பார்த்துப்பாரு, மன்னிப்பாப்பில். தனாவுக்கு அவங்க அப்பா எப்படி முக்கியமோ அதே தான் நானும் முக்கியம். அதனால தான் நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு கூடிய சீக்கிரம் கை நிறையா சம்பாரிச்சிட்டு இங்கே தானே வரப்போகிறேன். தனா ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை நம்மளே வந்து சொந்தமாக வந்து பார்த்துக்கலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே, டேய் அப்படியெல்லாம் எதுவும் செய்யாதடா அப்படின்னு சொல்கிறப்ப, தனா விடுதனா, அவன் என்னமோ இன்றைக்கே போகிற மாதிரி நீ வந்து பேசிக்கிட்டு இருக்க. ஆமாம் இன்றைக்கி நைட்டே போக போகிறேன், நீ அது வரைக்கும் நம்ம வீட்டுக்கே வந்து போ, அதாவது ரகுராம் வீட்டுக்கே போ. அதனால நம்ம என்ன செய்யணும்னு நம்மளே வந்து பார்த்து முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம கதிர். அப்போ தான் தனா அந்த வீட்டுக்கு போவான்னு, என்னடா சொல்கிற, இதுதான் என்னோடய விருப்பம் தானா, என் விருப்பத்துக்கு நீ சம்மதம் சொல்லியே ஆகணும். ஏன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். ஏன்னா என்னால் தான் நீ இப்படி ஒரு தோற்று போகணும்னு முடிவெடுத்த, அதுக்காவது நான் கண்டிப்பாக வந்து உன்னை விட்டு தள்ளி போகணும். நான் கை நிறைய சம்பாரிச்சிருந்தா நீ இப்படியெல்லாம் வந்து எனக்காக முடிவெடுத்திருப்பியா அப்படின்னு சொல்லும்போது தப்பு தாண்டாங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீ நம்ம வீட்டுக்கு போதானா, அதுதான் உனக்கான பாதுகாப்பாக இருக்கும். இல்லாட்டி கார்த்தி, பசுபதி, புவனேஸ்வரின்னு ஏகப்பட்ட பேர் சதி திட்டம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என்னடா நீ இன்றைக்கே ஊருக்கு போகிற மாதிரி பேசுகிற? ஆமாம் நான் இன்றைக்கே இப்பயே தான் போகிறேன், நான் சொல்லிட்டு போகலான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, நிச்சயம் சீனு வந்து சொல்கிறாப்புல, தனா இதை நீ கேட்டுட்டு தான் ஆகணும், கதிர் சம்பாதிக்க தானே போகிறேங்கிறான், ஒரு வருஷத்தில் சட்டு புட்டுன்னு வந்துடுவான். அப்படி இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத, அவன் என்ன வெளிநாட்டிலே இருந்தாலும் எங்கே இருக்க போகிறான், மூணு மணி நேரம் தான், டக்குன்னு போயிட்டு வந்துடலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத. இல்லாட்டி அவன் செட்டில் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு தனாவையும் நீ கூட்டிகிட்டு போயிடுறா, ஆ அது கூட செய்யலாமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஆறு மாதத்துக்குள்ளே நான் எல்லாம் அங்கே செட்டில் ஆகிட்டு நான் வந்து தனாவை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிடுவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம கதிர். அப்புறம் என்ன ஆறு மாதம் தானே, அது வரைக்கும் நீ நம்ம வீட்லேயே இருக்கலாம். ஜானகி வந்து பாசிட்டிவாக பேசுகிறாங்க. என் ஃப்ரெண்டு வந்து நல்ல விதமாக வந்து வேலையெல்லாம் பார்த்து வச்சுருக்கான், மாதத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே சேலரி வந்து கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு அது போதும், நான் அந்த வேலையெல்லாம் கற்றுக்கிட்டு ஸ்ட்ராங் ஆகிட்டேன்னா ஒன்றையும் அங்கே கூட்டிகிட்டு போயிடுவேன், எந்த விதத்துலையும் கவலை இல்லை தானா, ஒரு ஒரு வருஷம் தான் எனக்காக பல்ல கடிச்சிட்டு இருக்கியான்னு சொன்னோன்னே சரிடா கதிர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தனாவும் வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல இப்போதைக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, நீயும் வாடா நம்ம வீட்டுக்கு வா, இல்லை நான் வந்தா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா உங்கள் மாமா கிட்ட நீயும் வெளிநாடுக்கு போகிற, கை நிறையா சம்பாதிக்க போகிறேங்கிற விஷயத்த வந்து சொல்லணும், அப்படி சொன்னால் தான் மரியாதையாக இருக்கும். சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் ஜானகி, மாயா, நம்ம தனா, கதிர் நாலு பேரும் அங்கே வந்து போய் நிற்கிறாங்க. இன்றைக்கி தனா நம்ம அண்ணனோட கௌரவத்தையே காப்பாற்றிட்டா, இதை என்னால் ஜீரணிக்கவே முடியல, அண்ணன் என்ன இப்படியெல்லாம் வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப யதார்த்தமாக மாடியிலேருந்து சாருமதி பார்க்குறாங்க. என்னது கதிரும் தனாவும் இங்கே வந்திருக்காங்க, ஒரு வேளை போட்டியில் ஜெயிச்சதுனால இனிமேட்டு நாங்கள் இங்கே தான் இருக்கணும்னு முடிவு பண்ணிடுவாங்களா, அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது பார்வதி பார்க்க வேக வேகமாக கீழே இறங்கி வராங்க. ஏ சாரு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, எதுக்கு வேகமாக இப்படியெல்லாம் கீழே வந்துக்கிட்டு இருக்க? இன்றைக்கி யார் யார் தெரியுமா வந்திருக்காங்க? எப்போதும் யார் இந்த வீட்டில் இருக்காங்களோ அவங்க தானே வருவாங்க, கூட கதிரும் தனாவும் வந்திருக்காங்க, நீங்கள் தான் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு டக்குன்னு அவங்க வந்து நிற்கிறாங்க. கதிர் தானா, நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க? நீங்கள் வந்தால் தான் அண்ணனுக்கு சுத்தமாக பிடிக்காதுல்ல, அப்படி இருக்கும்போது எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு பத்மா வந்து கேட்குறாங்க. இனிமேட் அவள் இந்த வீட்டில் தான் தங்க போகிறா, இந்த வீட்டிலனா அது ரகுராம் சொல்லட்டும், நீ சொல்கிறதுக்கு தகுதி இல்லைன்னொன்னே ரகுராம்லேருந்து பாட்டியிலேருந்து உள்ளே இருக்காங்க. நம்ம ஜானகி வந்து ரகுராம் உங்ககிட்ட உங்கள் பொண்ணு ஏதோ பேசணுமா, வீட்டு வாசலில் நிற்கிறான்னு சொன்னோன்னே சட்டுன்னு சந்தோஷப்பட்டு ஏஞ்சி நிற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சாகணும், என் பொண்ணு மட்டும் வந்திருக்காளா, கூட மாப்பிள்ளையும் வந்திருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மாப்பிள்ளையும் கதிரும் தாங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு தெரில. என் பொண்ணு மட்டும் வந்திருக்கான்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன். இல்லைங்க உங்ககிட்ட பார்த்து பேசணுமா, இந்த ஊர் தலைவராக நீங்கள் வந்து நிற்கணும்னு சொன்னோன்னே பாட்டிலேருந்து எல்லாரும் என்னப்பா ஆச்சு, ரொம்ப நாள் கழிச்சு இங்கே வந்திருக்கீங்க, ஏன் வீட்டு வாசல்லேயே வந்து நிற்கிறீங்க, வீட்டுக்குள்ளே வாங்க, மாமா வந்து கூப்பிட்டா சரின்னொன்னே நான் யாரையும் கூப்பிடணுன்னு அவசியம் இல்லை தேவையும் இல்லை சரியா அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்கிறாங்க. எதுக்காக இங்கே வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மாமா நீங்கள் சொன்னபடியே நான் இங்கே இருந்தால் நல்லபடியாக என் வாழ்க்கையை என்னால் பார்த்துக்க முடியாது, உங்கள் பொண்ணையும் பார்த்துக்க முடியாது. பரவாயில்லடா கதிர், உனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து தெரிஞ்சிருச்சே, நீ கெட்டிக்காரன் தான்டா அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் கிண்டல் அடிச்சு பேசுகிறாங்க. என்ன ஏதாவது சமத்தியாக வந்து வாங்கணுமா அப்படின்னு சிவராமன் வந்து மூச்சுக்கு நேராக வந்து கத்துனோன்னே சரின்னு சொல்லிட்டு அமைதியாகிடுறாங்க அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும். கதிர் ஏன்டா இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடைச்சிருச்சு. ஓ அப்படியா, மாதத்துக்கு ஒன்றரை லட்சத்துக்கு மேலே சேலரி வந்து கிடைக்குது, நான் ஆறு மாதம் கழிச்சு தனாவை கூட்டிகிட்டு போயிடுவேன். மாமா சொன்னதுனால தான் எனக்கு இது மாதிரிலாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. அந்த வேலை எனக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ தனாவை நான் நல்ல விதமாக பார்த்துக்கிறதுக்கு அந்த சம்பளம் போதும்னு நான் நினைக்கிறேங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க நம்ம ரகுராம் அந்த இடத்துல. நான் தனாவை உங்கள் வீட்டிலே வந்து ஒப்படைக்கலாம் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, தனா நீ இப்போ யாராக வந்திருக்கேன்னு அந்த இடத்துல பத்மாவும் பார்வதியும் வம்புழுக்கு நின்னே வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே, ஏய் எதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து பேசுகிறீங்கன்னு ரமணி பாட்டி கேட்கும்போது, அவங்க எப்போதும் அப்படி தான் வந்து பேசுவாங்க, இது என்ன நமக்கு தெரியாதான் என்னன்னு சொல்லி மாயா வந்து நக்கல் அடித்த உடனே, தேவையில்லாமல் பேசுகிறதெல்லாம் வச்சுக்காத மாயா, பெரியவங்க இருக்கிறப்ப நீ எதுக்கு பேசுகிற, அதே தான் நானும் சொல்கிறேன், பெரியவங்க இருக்கிறப்ப நீ எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன்னு ரமணி பாட்டி வந்து கண்ணாமண்ணா திட்டினோன்னா அமைதியாக இருக்காங்க. உடனே ரகுராம் வந்து கேட்குறாங்க, அவங்க கேட்டதில் என்ன தப்பு இருக்குது, நீ யாராக வந்திருக்க தனா, அதுதான் ரொம்ப முக்கியம் இங்கே அப்படின்னு ரகுராமுக்கு இதே மாதிரி கேள்வியை கேட்க வந்து வச்சுட்டாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான், இவங்கள சத்தியமாக திருத்தவே முடியாதுன்னு ரமணி பாட்டி மனசுக்குள்ளே திட்டிகிட்டு இருக்கிறப்ப, அப்பா எனக்கு புரியலப்பா உங்கள் கேள்வியை, யாராக வந்திருக்கேன்னா நீங்கள் சொல்கிற அர்த்தம் எனக்கு தெரியல, அது வேற மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொன்னோன்னே, நீ என் பொண்ணாக வந்திருக்கியா இல்லை கதிரை இந்த வீட்டுக்கு வருவான்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கியா, உனக்கு புரியுதா, என் பொண்ணானா நீ எப்போ வேணாலும் இந்த வீட்டுக்கு வரலாம், ஆனால் நீ உன் கணவரோட இந்த வீட்டில் தங்கணும்னு நினச்சா, என் மனசு மாறணும்னு நினச்சா இந்த வீட்டுக்குள்ளே உனக்கு வரத்துக்கான இடம் கிடையாது அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுறாங்க. உன்னோட ஆப்ஷன் தான். தனா என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி பார்வதியும் பத்மா பேசும்போது, நிச்சயம் அவள் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டா, அவளை தெரியும் எனக்கு என்னென்னலாம் பேசுவான்னு சொன்னேன். இதை கேட்கறதுக்கு சங்கடமாக இருந்தாலும் ரகுராம் வந்து கேட்டுட்டாப்புல, நீ இப்போ என்ன சொல்லுவ, என்னோட பொண்ணுன்னு சொல்லு தனா, உன்னை நான் தங்கத்தட்டில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, தனா எப்படி இருந்தாலும் கதிர் தான் முக்கியம்னு சொல்ல போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.